ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு சாம்பார் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரெடி பண்ண ஆரம்பித்தோம். சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். பருப்பு வந்து ஓரளவுக்கு வெந்து, இந்த கொத்து பருப்பாக வெந்து வந்ததுக்கப்புறம் கடைஞ்சிட்டு பருப்பு வேக வைக்கும் போதே வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் தட்டி போட்டாச்சு. மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டு ஓரளவுக்கு கொத்து பருப்பாக வெந்து வந்ததுக்கப்புறம் கரண்டியால் வந்து நல்லா கிளறி கடைஞ்சி விட்டுட்டு அது கூட வந்து காய்கறியெல்லாம் போட்டுட்டு உப்பு தேவையான அளவு மட்டும் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து புளி தண்ணியும் அது கூடவே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. தேங்காய் அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி காய்கறியும் பருப்பையும் வந்து கொதிக்க வச்சாச்சு. கொதிக்க வச்சு காய் வெந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகும் சின்ன ஜீரகம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டு அது கூடவே வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக வந்து சேர்த்தாச்சு. இதெல்லாம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வணங்கினதும் அது கூட வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் வந்து ஆட் பண்ணிட்டேன். வெங்காயமும் ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வணங்கி வர வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிட்டோன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும். ஓரளவுக்கு வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் சாம்பாரை வந்து அதில் ஊற்றி தாளிதம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு சாம்பாரில் வந்து ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றி மூடிட வேண்டியதான். கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சமாக தூவி நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா அந்த சூட்லேயே நமக்கு வந்து வெந்துடும். அந்த டேஸ்ட்டு ஸ்மெல் நல்லா கொடுக்கும். நெக்ஸ்ட்டு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக வந்து வெண்டைக்காய் வதக்கிறதுக்கு தேவையான ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ஆனியனையும் வெங்காயத்தையும் அது கூட போட்டுட்டு வெங்காயம் இதெல்லாம் ஓரளவுக்கு வணங்கினதும் கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவும் ஆட் பண்ணிட்டேன். பச்சை மிளகாய் முன்னாடியே போட மறந்துட்டேன், அதனால் வந்து இப்போ தான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டாக வகுந்து அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக சால்ட்டும் ஃபஸ்ட்லேயே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெண்டைக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வணங்கி வரும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் வந்து வதக்கினேன். ஓரளவுக்கு வந்து வெண்டைக்காய் இந்த பதம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட நான் எதுவுமே வந்து சேர்க்கலை, மஞ்சத்தூள் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக தேங்காய் நல்லா திருகி இது கூட மிக்ஸ் பண்ணி தேங்காய் திருவலோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சேமியா பாயசம் வந்து ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து கடாயில் கொஞ்சமாக வந்து தேவையான அளவு நெய் வந்து விட்டுட்டு அந்த சேமியா எல்லாத்தையும் வந்து குச்சி குச்சியாக பிச்சு அதில் அந்த நெய்யில் கலந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தேவையான அளவு, பாயசத்துக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருந்தது அடுப்பில். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நான் ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த சேமியாவையும் அது கூட ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான ஏலக்காய் வந்து கொஞ்சம் தட்டி அதையும் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அம்மியில் வச்சு முணுக்கி அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது கூட தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துக்கணும். எல்லாம் சேர்த்து அதையும் வேக வச்சிட்டோன்னா சைட் பை சைடு இங்கிட்டு வந்து நம்ம இதுக்கு வந்து கொஞ்சமாக பால் வந்து காய்ச்சி இந்த மாதிரி திக்கானதும் அது கூட வந்து பாலும் ஆட் பண்ணியாச்சு. பாலும் ஊற்றி நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். பால் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும் நல்லா. அதையும் பாயசத்து கூட சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து நெய்யில் கொஞ்சமாக வந்து திராட்சை மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன் வறுத்து. அது கூட கொஞ்சமாக வந்து பாதாம் பருப்பு கொஞ்சமாக திருகி சேர்த்துக்கிட்டேன் அந்த சாப்பரில். பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு இல்லை, அதனால் வந்து சேர்க்கலை. ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுகர் ஆட் பண்ணி இறக்கிட வேண்டியதான். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து ரசம் தாளித்தோம். ரசத்துக்கு வந்து கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுடணும். கருவேப்பிலை போட்டுட்டு அம்மியில் வந்து மிளகு சின்ன ஜீரகம் எல்லாம் நுணுக்கி வச்சுருந்தேன். அது கூடவே வந்து பூண்டு ஒரு 5-6 பல் தேவையான அளவு தட்டி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த புளிக்கரைசல் கூட தக்காளியை கரைச்சி விட்டு தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் அம்மியில் வந்து நல்லா அவல தவளையாக நச்சு அதை அந்த புளி தண்ணி கூட சேர்த்தாச்சு. இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இல்லை இடிக்கிற கல்லில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அவல தவளையாக வந்து இடித்து சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் வந்து கொத்தமல்லி தழையை நல்லா அவ்வளோ தவளையாக நச்சு அந்த புளி தண்ணியில் சேர்த்துக்கிட்டு அப்புறம் தக்காளியும் பச்சை மிளகாயும் நல்லா நச்சு அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு புளி தண்ணி அதுலேயே வந்து உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் மட்டும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ரசம் லைட்டாக பொங்கி கொதிச்சு வந்ததும் இறக்கிடலாம். இப்போது முட்டைகோஸ் பொரியலுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை பச்சை மிளகாய் தேவையான அளவு சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய். இது வதக்கிறதுக்கு வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வணங்கினதும் கொஞ்சமாக வந்து கேரட் பீன்ஸ் நல்லா நைஸாக பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு இந்த 3 கலவையும் சேர்ந்து பொரியல் பண்ணும்போது டேஸ்டியாக நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக நான் ஒரு கேரட்டும் ஒரு 7 பீன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு அதுவும் லைட்டாக வணங்கினதும் முட்டைகோஸை வந்து நைஸாக கட் பண்ணி அதை ஒரு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதன் பிறகு சேர்த்துக்கணும். ஏன்னா அந்த தண்ணியோடு நம்ம இது பண்ணிடக்கூடாது. தண்ணி லைட்டாக ஃபில்ட்ரு பண்ண விட்டுட்டு தான் சேர்த்துக்கணும். அந்த தண்ணி பதத்துக்கே வந்து வேகும் போதே லைட்டாக அந்த தண்ணி விடும். நல்லா கிண்டி கிளறி விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான அளவு சால்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த பதம் வெந்து வந்ததும் நம்ம இறக்க வேண்டியதான். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் முட்டைகோஸ் பொரியல் வந்து. வீட்டிலேயே ஃப்ளவர்ஸ் வந்து இருந்துச்சு பூலாம். ஸோ வீட்டில் இருந்த பூ வச்சு நான் வந்து சாமிக்கு ஃபோட்டோவுக்கெலாம் போடுறதுக்காக வீட்டில் இருந்த பூ வச்சே வந்து மாலையெல்லாம் ரெடி பண்ணி கட்டியாச்சு கதம்பம். ஸோ தாத்தா பாட்டி ஃபோட்டோவுக்கு, அப்பா ஃபோட்டோவுக்கு எல்லாத்துக்கும் வந்து அந்த பூலாம் அரேஞ்ச் பண்ணி போட்டுட்டு சாமி ரூம்லேயும் கொஞ்சம் பூலாம் வந்து வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு விரதம் வந்து தண்ணி நம்ம எப்போவும் நீர்லாவிட்டு விரதம் வந்து முடிச்சுக்கிட்டோம். காலையிலேயே தம்பி வந்து திருவையாறு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு திதி கொடுத்துட்டு வந்தாங்க. சிவன் கோயில் அங்கே திருவையாறு தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க திருவையாறு கோவிலில் போயிட்டு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு திதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. சாம்பார், ஒயிட் ரைஸு, இது வந்து சாம்பார் நல்லா டேஸ்டியாக சூப்பராக நல்லா இருந்தது எல்லாமே வந்து. அப்புறம் மாட்டுக்கு வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக பச்சரிசி, காய்கறிலாம் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து வச்சு, அகத்திக்கீரை இதெல்லாம் வச்சு, இந்த சாதத்துலேயும் எல்லாத்துலேயும் பொரியல் இது எல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இலையை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு மாட்டுக்கு வந்து வச்சோம், எங்கள் வீட்டில் உள்ள மாட்டுக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி அமாவாசைக்கு சமையல். அந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.